Hi friends, welcome to Kairali Samayal. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ப்ரானை க்ளீன் பண்ணி கிடச்சாலும் அதுக்கப்புறமேலு இந்த குடல் எடுக்கணும். அது கடைக்காரவங்க எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அதோட தலையும் வாலும் அந்த ஷெல்லும் கட் பண்ணி வர்றதுக்கே ரொம்ப நேரம் எடுக்கும். அப்படி இருக்கும்போது இது க்ளீன் பண்ணி தர மாட்டாங்க. அதனால் அது க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கறி வைக்கணும். அன்றைக்கி உங்களுக்கு காமிக்க முடியல, அதனால் நான் க்ளீன் பண்ணுறேன். இது வந்து ப்ரானை இந்த அளவு க்ளீன் பண்ணி தந்தாங்கன்னா கொண்டு வந்து கொஞ்சம் லேசாக சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியில் ஊற்றிட்டோம்னா கொஞ்சம் நம்ம பிடிச்சி வெட்டுறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும், க்ரிப்பாக இருக்கும். இல்லாட்டி வளவளவளான்னு இருக்கும். இதுதான் அதோட முதுகு. இப்படி வட்டத்தில் ஒன்று க்ளீன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே வந்து ஒரு குடல் இருக்கும். இந்த கருப்பாக இருக்குது பாருங்க. சின்ன குடலாக இருந்தால் எடுக்க வேண்டான்னு சொல்லுவாங்க, ஆனாலும் அது நல்லா இருக்காதுல்ல. பெரிய பெரிய ப்ரானில் நல்லா நமக்கு தெளிவாக பார்க்க முடியும், கருப்பாகவே இருக்கும். இதில் இருக்கு. எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான் இது. இதுதான் அந்த அழுக்கு. அந்த குடல் இருக்கிற இடம் டபக்குன்னு அது உள்ளே போகும், கத்தி உள்ளே போகும். இது வந்து கடல் செம்மீன், கடல் ப்ரானு, மலையாளத்தில் செம்மீன்னு சொல்கிறது. இதை இனி ஒரு 10 தடவை 15 தடவை கழுவுனாதான் அது நமக்கும் திருப்தியாக இருக்கும், நீட்டும். அதுதான் நம்ம கடைகள்ல எல்லாம் போனால் அவங்களும் இந்த அளவு க்ளீனாக தான் செஞ்சு நமக்கு கொடுப்பாங்க ஹோட்டலில் போனால். ஏன்னா இல்லாட்டி இது வந்து மண் கடிக்கும் இது. ஆனால் எனக்கு நான் ரொம்ப சின்ன பிள்ளையாக இருந்தப்போ இந்த நண்டு, இறால் இந்த மாதிரி ஜாமான்க எனக்கு அலர்ஜியாக இருந்தது. ஒரு நண்டு இப்பயுமே இங்கே வந்து சாப்பிட்றதுக்கே பயமாக இருக்குது. நான் நண்டு வாங்குறதும் இல்லை.
அங்கே திருச்சி தஞ்சாவூர் சைடில் எல்லாம் நாங்கள் இருந்தப்போ எப்போதும் நண்டு கிடைக்கும். ஆற்று நண்டு, கடல் நண்டு எல்லாமே கிடைக்கும். ஆனால் என் சாப்பிட்ட உடனே எனக்கு வந்து வாந்தி வந்துடும், ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி. இப்போயுமே இது வெட்டும்போது எனக்கு அந்த ஸ்மெல்லு ஒரு மாதிரி இருக்குது. இப்போ வந்து ப்ரானை வந்து நான் நல்லா கழுவி வச்சுருக்கிறேன். இனி அதில் வந்து மிளகாய் பொடி, மஞ்சத்தூள், உப்பு பொடி, வெந்தய பொடி. இது வெந்தய பொடி ரெண்டு காந்தாரி மட்டும் ஒன்று அரிஞ்சு போட்டுக்கலாம். ஏன்னா இந்த கடல் செம்மீன்கிறதுனால பயங்கர கவுச்சியாக இருக்குது. ஆற்றுல செம்மீனாக இருந்தால், ஆற்றுல இறாலாக இருந்தால் இவ்வளோ கவுச்சி இருக்காது. நல்ல கவுச்சி மணம். கவுச்சி மணம் போகிறதுக்கு நான் போட்டிருந்தது என்னென்னா, கஞ்சி வடித்த சுடு தண்ணியும், அது வந்து கிரிப்பு கிடைக்கிறதுக்காக, இன்னொன்று வந்து கடலை மாவு. எந்த ஒரு நான்வெஜ்ஜையும் கழுவுறதுக்கு கடலை மாவு எடுத்துக்கிட்டோம்னா சூப்பராக கவுச்சி மணம் போகும். நீ இதில் வந்து ஒரு கிரிப்பு கிடைக்கிறதுக்கு அடுத்தது கொஞ்சம் மைதா மாவு அப்படி இல்லாட்டி கார்ன்ஃப்ளவரு, கடலை மாவு கூட சேர்த்தலாம். இதை வந்து நான் ஒரு வித்தியாசமான ஒரு வெரைட்டி செய்கிறதுக்கு கழுவி வச்சுருக்கிற ப்ரானை இதில் போடலாம். மிளகாய் பொடி, மஞ்சப்பொடி, வெந்தயப்பொடி, உப்பு பொடி, நம்மளோட மைதா மாவு, வேணும்னா கொஞ்சம் குருமிளகு பொடி கூட சேர்த்தலாம். இது வந்து இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து இப்படி வறுத்து அதை வந்து ஒரு கிரேவி பண்ணிவிட்டு இந்த கிரேவியில் வறுத்த ப்ரானை போட்டு இது பண்ணலாம். நீ வறுக்கும்போது காமிக்கிறேன். ப்ரானை வந்து எப்படி ரோஸ்ட் பண்ணி அது கறி பண்ணுறோங்கிறத இன்றைக்கி பார்த்துடலாம். அதுக்கு வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம பெரட்டி வச்சுருந்த ப்ரானை வறுத்தரலாம்.
மீன் வைக்கிறதுனாலே மண் சட்டியில் வைக்கணும். அப்போ தான் அது என்னமோ பழைய காலத்தில் இருந்தே மண் சட்டியில் தானே நம்ம தாத்தா பாட்டிகள் எல்லாம் வச்சு நமக்கு சொல்லி கொடுத்தது. அதே மாதிரி கேரளாலேயும் அப்படி தான் மண் சட்டியில் தான் வைக்கிறது. எண்ணெயை ஊற்றிட்டு அந்த சைடு ப்ரான் வறுபட்டுட்ருக்குது. வெந்தயம் போட்டுடலாம். அடுத்தது கடுகு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் சாப் பண்ணது, அதுலேயே இஞ்சியும் சாப் பண்ணது. இது இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் இதை போட்டுடலாம். இது வணங்கட்டும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது கார்லிக் ப்ரான் ரோஸ்ட்டு. கடைசியாக தான் கார்லிக் சேர்க்குறேன். அது வந்து பெரிய பெரிய பூண்டாக இருக்கும்ல, அதை சேர்த்துனோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ட்ரெடிஷ்னல் மெத்தட் ஒன்றும் இல்லை, இது வந்து நம்மளுடைய கலை. ஒன்று ஒன்று ஒரு ஒரு இப்போ பெப்பரை மட்டும் போட்டு பெப்பர் சிக்கனுங்கிற மாதிரி garlic prawn fry, prawn roast. இது வணங்கட்டும். இது நல்லா வணங்கிருச்சு. கொஞ்சம் மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி, வெந்தய பொடி, மிளகு பொடி போட்டுட்டு நல்லா வணக்கணும். கொஞ்சமாக மல்லிப்பொடியும் கூட போடுறேன், அது நல்ல கிரேவி கிடைக்கிறதுக்காக.
இது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் நல்லா இந்த எண்ணெயிலேயே ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமேல, பச்சை வாசனை போனதுக்கப்புறமேல கொடம்புளி ஊற வச்சது போட்டு நல்லா கிளறணும். இப்போ வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். கல்லுப்பு, இனி வந்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற ப்ரானை வந்து சேர்த்திடணும். இது இப்பயே சேர்த்திடலாம். இது ஃபுல்லாக வறுபட்டுருச்சு, நல்லா வெந்துருச்சு. ஆனாலும் நமக்கு ஒரு கிரேவி கிடைக்கிறதுக்காக இதை சேர்த்துறோம். உப்பு, புளி, காரம் எல்லாம் இருக்குது. கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டுட்டு நம்மளோட ப்ரான் வந்து கார்லிக் ப்ரானு, அப்போ கடைசியாக கொஞ்சம் பூண்டு போடுறோம். இப்போ வந்து பூண்டு போடும்போது அந்த பூண்டோட ஃப்ளேவர் தான் டாமினேட்டிங்காக இருக்கும். வேணும்னா ஒரு கப்பு தேங்காய் பால், கெட்டியான தேங்காய் பால் ஊற்றினோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இது வேகட்டும். இப்போ இதை வந்து திறந்து பார்த்துடலாம். நல்லா வத்திருச்சு. நல்ல வாசனையாக இருக்குது. இந்த காஷ்மீர் சில்லியோட ஒரு குணம் என்னன்னா, அதோட ஒரு தன்மை என்னன்னா, 2018 பயங்கர ஒரு மழை பெஞ்சதில்ல. இந்த கப்பு தேங்காய் பாலை ஊற்றிட்டு அடுத்தது கதை சொல்கிறேன். என்னென்னா, 2018 மழை பெஞ்சதில்ல, பயங்கரமாக மழை பெஞ்சதில்ல. அப்போ லேட்டானாலும் கடல் எவ்வளோ தண்ணியை உள் வாங்குச்சோ அந்த மாதிரி இந்த காஷ்மீரி சில்லியில் எவ்வளோ தண்ணியை ஊற்றினாலும் அது திரும்ப அதோட கன்சிஸ்டன்சி கெட்டியாகவே இருக்கும். அவ்வளோ தேங்காய் பால் ஊற்றிட்டுமே இப்போயும் ஒரு நல்ல கிரேவியாக இருக்குது பாருங்க. அந்த காஷ்மீரி சில்லி வந்து அப்படியே சொறி பிடிச்ச மாதிரி இருக்கும், கேர்லி கேர்லியாக இருக்கும். அவ்வளோதான், நம்மளுடைய ப்ரான் கார்லிக் ரெசிபி முடிஞ்சது.
நல்ல கார்லிக்கோட ஃப்ளேவரு. அது பெரிய கார்லிக்காக இருக்கிற அந்த கார்லிக்கை இந்த ப்ரான் வறுக்கும் போதே ஒன்று வறுத்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த ஐட்டத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.